நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் நகர்வு வேகம் மீண்டும் அதிகரிப்பு. வடக்கு திசையில் நகரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை மையம் தகவல். சென்னையில் இருந்து 670 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுச்சேரியில் இருந்து 580 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவுகிறது. வானிலை மையம் தகவல். வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக மாறும் என கணிக்கப்படுவதன் எதிரொலி நாளை நள்ளிரவு அல்லது நாளை மறுநாள் தமிழக கடலோர பகுதிகளை நெருங்க வாய்ப்பிருப்பதாக கணிப்பு. கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுத்தது வானிலை மையம். காரைக்காலிலும் அதி கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக ரெட் அலர்ட் எச்சரிக்கை. சென்னையின் அண்டை மாவட்டங்களான திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும். விழுப்புரம், அரியலூர், திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களிலும் புதுச்சேரியிலும் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை. ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனமழையும் பெய்ய வாய்ப்பு. வானிலை ஆய்வு மையம் தகவல். வட தமிழக கடலோர பகுதிகளிலும் அதனை ஒட்டியுள்ள இடங்களிலும் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் தரைக்காற்று வீசக்கூடும். புதுச்சேரியிலும் காரைக்காலிலும் பலத்த தரைக்காற்று வீசும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இன்று முதல் 30ஆம் தேதி வரை மணிக்கு 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த சூறைக்காற்று வீசக்கூடும். புதிய புயல் சின்னம் உருவெடுப்பதால் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் உடனடியாக கரைக்கு திரும்புமாறு அறிவுறுத்தப்படுவதாக வானிலை மையம் மீண்டும் எச்சரிக்கை. வங்கக்கடலில் நிலவும் புயல் சின்னத்தால் சென்னையை சூழ்ந்துள்ள கருமேக கூட்டம். புயல் எதிரொலியால் இரவு முழுவதும் பனி மூடி காணப்பட்ட சென்னை சாலைகள். மோசமான வானிலையால் சென்னையில் இருந்து தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, சேலம் செல்லும் விமான சேவைகள் பாதிக்க வாய்ப்பு. புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து இண்டிகோ விமான நிறுவனம் அறிவிப்பு.
கனமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆய்வு. சென்னையில் இருந்தபடியே மாவட்ட ஆட்சியர்களுடன் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள மாவட்டங்களில் போதுமான எண்ணிக்கையில் நிவாரண முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர்கள் தகவல். மருத்துவ குழுக்கள் மற்றும் தேவையான உபகரணங்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் முதலமைச்சர் ஆய்வின் போது தெரிவிப்பு. கனமழை பெய்தாலும் மின்சாரம் தடையின்றி கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மழைநீர் தேங்கி பயிர்கள் சேதமடையாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் முதலமைச்சர் அறிவுறுத்தல். திருவாரூர், மயிலாடுதுறை, நாகை, கடலூர் மாவட்டங்களுக்கு தலா ஒரு தேசிய மாநில பேரிடர் மீட்புப் படை குழுக்கள் விரைந்தன. தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு 2 தேசிய பேரிடர் மீட்புப் படை குழுவினர் விரைந்துள்ளதாக அதிகாரிகள் தகவல். கனமழை எச்சரிக்கை காரணமாக கடலூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், விழுப்புரம், திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை. சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு. சென்னையிலிருந்து மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பணிகளை பார்வையிட்டு ஆய்வு செய்தார் துணை முதலமைச்சர் உதயநிதி. நல்லா கால்வாய், விருகம்பாக்கம் கால்வாய் தூர்வாரும் பணிகளை நேரில் பார்வையிட்டார். நாகை அருகே உள்ள நாகூரில் ஒரு நாள் மழைக்கே தெருக்களில் குளம் போல தேங்கிய மழைநீர். வீடுகளுக்குள் புகுந்த மழைநீரால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதியினர் குற்றச்சாட்டு.
ஆனா ஓட்டு போடும்போது மட்டும் கையில விடுற மாதிரி காலில் விடுற சொல்லி ஓட்டு போட்டு வாங்கிக்கிறாங்க. ஆனா யாரும் இது வரைக்கும் உதவி பண்ணது கிடையாது.
இன்னும் சமைக்காட இல்லை. மத்தியானத்துலேருந்து ஏதோ ஒரு டீ காப்பி இப்போ வாங்கிட்டு வந்து வச்சு குடிச்சிக்கிட்டு இதுதான் ஓட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம்.
தேஞ்சி வீட்டுக்குள்ளே தண்ணி வீட்டில் அப்படியே போகுது, பொங்குது தண்ணி வீட்டுக்குள்ளேயே.
நாகூர் கோமதி காலனியில் வீட்டிற்குள் மழைநீர்.